AMMAN KOVIL KIZHAKKALE Selvakumar மற்றும் SP Palaniappan ஆகியோர் தயாரிக்க VNS production சார்பாக 24 ஏப்ரல் 1986ஆம் ஆண்டு ரிலீஸான திரைப்படம் ஆகும். இத்திரைப்படத்தில் captain திரு VIJAYAKANTH, RADHA, RADHARAVI, ரவிச்சந்திரன் மற்றும் பலர் நடிக்க, இசைஞானி திரு ILLAYARAJA இசையமைக்க, திரு GANGAI AMARAN பாடல்கள் எழுத, இயக்குனர் திரு ஆர் சுந்தரராஜன் இயக்கினார். இப்படம் தமிழில் பெரிய வெற்றி படமாக அமைந்ததால் தெலுங்கு மற்றும் கன்னட மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டது. சென்னை கோயம்பேட்டிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது KOVUR. இந்த கோவூரில் உள்ள இந்த வீட்டைத்தான் அம்மன் கோயில் கிழக்காலே திரைப்படத்தில் சின்னமணியாக வரும் கேப்டனின் வீடாக காட்டியிருப்பாங்க. படத்தில் கண்மணியாக வரும் கதாநாயகி RADHA சின்னமணியிடம் பாட்டு கத்துக்க சின்னமணி வீட்டிற்கு வருவாங்க. ஏற்கனவே கண்மணியின் பணக்கார திமிரை பிடிக்காத சின்னமணி தன் வீட்டிற்குள் கண்மணியை வரவேற்காமல் கண்மணியாகிய RADHAவை இங்கு இருக்கு பாருங்க திண்ணை, இதன் மீது அமர வைத்து அவருடன் பேசுவார். படத்தில் RADHA அமர்ந்து பேசிய திண்ணை இதாங்க. படத்தில் காட்டப்பட்ட இந்த திண்ணை சிறிது பழுதான நிலையில் காணப்படுகிறது. கண்மணி திண்ணையில் அமர்ந்திருக்க சின்னமணி இந்த ஜன்னல் அருகில் நிற்பார். இந்த ஜன்னலும் கூட பழுதான நிலையில் உள்ளது. இந்த திண்ணையின் அருகே கண்மணியிடம் பேசிய பின் சின்னமணி வீட்டிற்குள் சென்று தனது ஹார்மோனிய பெட்டியை எடுத்து வெளியே வருவார். இந்த வட்டம் போட்டு காட்டப்பட்ட இடத்துல தான் இருவரும் பேசுவாங்க. அதன் பின் தன் வீட்டு வாசலில் நடு ரோட்டில் ஹார்மோனிய பெட்டியை வைத்து அமர்வார் captain. RADHA ஒன்றும் புரியாமல் கேட்க, உனக்கு ரோட்டில் அமர்ந்து பாட்டு சொல்லித்தாரேன் உட்காரு என்று கூறுவார் captain. RADHA கடுப்பாவார். இந்த காட்சியில் இந்த வட்டம் போட்டு காட்டப்பட்ட இடத்துல தான் captain அமர்ந்திருப்பார். எதிரில் RADHA நிற்பார். அதன் பின் captain வீட்டு முன்னாடி நின்ற தனது காரை எடுத்துக்கொண்டு RADHA கோபத்துடன் கிளம்பி செல்வார். இக்காட்சி முழுவதும் சென்னை அருகேயுள்ள கோவூரில் உள்ள இந்த வீட்டில்தான் எடுத்தாங்க.
அம்மன் கோயில் கிழக்காலே படத்தில் இன்னொரு காட்சியில் செந்தில் captain வீட்டு முன்னாடி அமர்ந்து தப்பு தப்பா கோலம் போடுவார். இது பார்க்க நகைச்சுவையாக இருக்கும். சின்னமணி தாலி கட்டிய பின் சின்னமணியுடன் கூடி வாழலாம் என்று மனமாற்றத்திற்கு பின் அங்கு வந்த RADHA சின்னமணியின் வீட்டின் முன்பே செந்தில் போட்டு கோலத்தை அழித்துவிட்டு புதியதாக ஒரு நல்ல கோலத்தை சின்னமணி வீட்டின் வாசலில் போடுவார். இந்த காட்சியில் பாருங்க, வாசலில் 3 படிகள் தெரிகிறது. ஆனால் தற்போது 39 ஆண்டுகள் கழித்து நிலமட்டம் உயர்ந்து 3 படிகளும் மறைந்து விட்டன. படிக்கு இரு பக்கங்களிலும் இருக்கும் பக்கவாட்டு சுவர்கள் சிறிய திண்ணை போன்று காணப்படுகிறது அல்லவா, அது மட்டும் இப்பொழுதும் இருக்கிறது. அதன் பின் படத்தில் வரக்கூடிய ஒரு 3 முடிச்சாலே என்ற பாடலின் பிற்பகுதி மட்டும் இங்கு இந்த வீட்டின் வாசலில் எடுக்கப்பட்டது. மேலும் இப்படத்தில் வரும் பல காட்சிகள் இந்த வீட்டின் முன் எடுக்கப்பட்டது. வீட்டிற்குள்ளும் பல காட்சிகள் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீட்டில் அம்மன் கோயில் கிழக்காலே மட்டும் இல்லைங்க, வேற சில படங்கள் கூட எடுத்திருக்காங்க. ஆம், அம்மன் கோயில் கிழக்காலே திரைப்படத்தில் வரும் சின்னமணி captain வீடு சம்பந்தப்பட்ட அனைத்து காட்சிகளும் சென்னை KOVUR இல் உள்ள இந்த வீட்டில் தாங்க எடுக்கப்பட்டது. captain திரு VIJAYAKANTH, இயக்குனர் ஆர் சுந்தரராஜன் மற்றும் இசையமைப்பாளர் ILLAYARAJA ஆகியோரின் கூட்டணியில் வந்த மாபெரும் வெற்றி படம் இந்த அம்மன் கோயில் கிழக்காலே. இப்படத்திற்காக captain திரு VIJAYAKANTH அவர்களுக்கு சிறந்த நடிகருக்கான பிலிம்ஃபேர் விருது வழங்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.